tamil பத்திரமா இருக்கு. என்ன tamil புத்தகத்தில் பத்திரமா இருக்கு ப்ரோ. அப்படி ஸ்ட்ரெயிட்டாக போய் லெஃப்டில் திரும்பி ரைட்டில் திரும்பினீங்கன்னா நீங்கள் தேடி வந்த சூப்பர் மார்க்கெட் வந்துடும். அங்கே நீங்கள் பேஸ்ட் ப்ரெஸ் எல்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்னு நம்ம பேசுறது எல்லாமே தமிழ்னு நினச்சிக்கிட்டு நாங்கள் வேற ஒரு மொழியை கற்றுக்கிட்டோம்னா tamil அழிஞ்சிருமே அப்படின்னு tamil இங்கிலீஷில் பேசுத உங்களை என்ன சொல்லுதுன்னே எனக்கு தெரியலை. நம்ம தமிழ்நாட்டில் வேற ஒரு மொழி கலப்பில்லாமல் பேசக்கூடிய ஒரு தமிழனை உங்களால் காட்ட முடியுமா? நானும் தமிழை தெளிவாக பேசணும் அப்படின்னு ஆசைப்படுதே, முயற்சி பண்ணுதே, முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கேன். போன தலமு தலைமுறையில இருந்து இந்த தலைமுறை வரைக்கும் மம்மி டேடின்னு கூப்பிட வச்சுட்டு, வீட்டில் வளர்க்குற நாய்க்குட்டியை கூட சிம்மி ரோசின்னு பேரை வச்சுட்டு திடீர்னு வந்து நாங்கள் தமிழை காப்பாற்றுவோம் அப்படின்னு நிற்கிறது. ஆடு நனைஞ்சதுக்கு ஓனாய் அழுத கதையா இருக்கு. ஸ்கூல் படிக்கிற ஒரு மாணவனையோ காலேஜ் படிக்கிற அண்ணனையோ ஒரு பத்து நிமிஷம் தூய tamil பேச சொல்லுங்க பார்ப்போம். உங்களால தலைகீழ நின்னாலும் பேச வைக்கவே முடியாது. பத்து நிமிஷம் நீங்க ஒரு பேச்சு பேசுனீங்கன்னா அதுல மிஞ்சி ஒரு பத்து வார்த்தையாச்சு வேற ஒரு மொழி மிக்ஸ் ஆயிரும். நீங்க தமிழை காப்பாத்த போறீங்க, நீங்க தமிழை காப்பாத்த போறீங்க.